அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் சின்னம்மா ஆளுநர் வித்யாசாகர் ராவை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரியுள்ள நிலையில் சின்னம்மா ஆட்சி அமைக்க அழைப்பு விடுக்க வேண்டுமென கழக தொண்டர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் வலியுறுத்தி வருகின்றனர்.
தமிழகத்தின் தனிமனித இராணுவமாய் இந்தியாவின் மிகச்சிறந்த அரசியல் முன்னோடியாக விளங்கிய முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்களின் வழிவந்த 33 ஆண்டு காலம் அம்மாவுடன் இருந்து அரசியல் பணியாற்றிய சின்னம்மா அவர்கள் விடுத்த கோரிக்கையை ஏற்று தமிழக கவர்னர் அவர்கள் சின்னம்மா அவர்களை முதல்வராக பணியாற்ற அவர்கள் அழைப்புதல் விடுக்கும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் பெரும்பான்மையான அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு கடிதத்தினை கவர்னரிடம் வழங்கி தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்க அழைக்குமாறு கடிதம் வழங்கியிருக்கிறார்கள் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள். அதனை ஏற்று தமிழ்நாடு கவர்னர் அவர்களும் மத்திய அரசும் ஜனாதிபதி அவர்களும் உடனடியாக தமிழ்நாட்டினுடைய விவசாயிகளையும் பொதுமக்களையும் பாதுகாக்கின்ற வகையில் பெரும்பான்மை மிக்க சின்னம்மா அவர்கள் தலைமையிலே தமிழ்நாடு முதலமைச்சராக வேண்டும் என்று தமிழக விவசாயிகளும் தமிழக மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு சின்னம்மா அவர்களுக்கே உள்ளது. எனவே தமிழக ஆளுநர் அவர்கள் விரைவில் சின்னம்மா அவர்களை முதல்வராக்க அழைப்பார்கள் என்பதை நாங்கள் நம்புகிறோம்.
கவர்னர் அவர்கள் உடனடியாக எங்களுடைய புரட்சி தெய்வமாக விளங்குகின்ற சின்னம்மா அவர்களை முதல்வராக்க உடனே அழைப்பார் என்று அனைத்து கழக தொண்டர்களும் பொதுமக்கள் அனைவரும் சின்னம்மாவே தமிழ்நாட்டிற்கு முதல்வராக வர வேண்டும், வர வேண்டும்.
தமிழக ஆளுநர் அவர்கள் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களை தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கான அழைப்பை ஜனநாயக ரீதியாக ஏற்படுத்துவார் என்ற நம்பிக்கை தமிழக மக்களுக்கு எழுந்திருக்கிறது.
இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களின் ஒரே அரசியல் வாரிசு சின்னம்மா அவர்கள்தான். சின்னம்மா அவர்களுக்கு அதிபெருமான சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அதி விரைவிலே கவர்னர் சின்னம்மாவை முதலமைச்சராக்க அழைப்பார். அதிமுக தொண்டர்கள் மகிழ்ச்சி அடைவோம், தமிழக மக்கள் மகிழ்ச்சி அடைவோம்.
சின்னம்மா அவர்கள் பெரும்பான்மையான 135 சட்டமன்ற உறுப்பினருடைய ஒப்புதல் கடிதத்தை பெற்று கவர்னரை பார்த்து கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக விரைவில் அவர்கள் முதலமைச்சர் ஆவதற்குரிய ஆவணங்களும் அழைப்பதிலும் வரும் என்பதை நாங்கள் அவர்கள்தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற ஒரே கருத்தோடு ராமநாதபுரம் மாவட்ட கழகத்தில் உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் விருப்பம்.
தமிழக மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம் சின்னம்மா அவர்கள் விரைவில் பதவியேற்பார். அதுக்கு எந்தவித அச்சமும் இல்லை. கவர்னர் கண்டிப்பாக எங்கள் சின்னம்மாவை அழைப்பார். அம்மாவின் மறுபிறவே எங்கள் சின்னம்மா தான். விரைவில் தமிழகத்தை அம்மா காப்பாற்றுவார். தமிழக மக்களால் ஆதரவோடு முதலாக பதவியேற்பார்.
சின்னம்மா அவர்களை ஏகமனதாக எல்லா எம்எல்ஏக்களும் தேர்ந்தெடுத்து முதல்வராக்க முடிவு செய்துள்ளார்கள். ஆளுநர் அவர்களை உடனடியாக அழைத்து முதல்வராக்க வேண்டும் என்பது அனைத்து இந்திய அண்ணாதிமுக தொண்டர்களுடைய எண்ணமாகும்.
அம்மா புரட்சித்தலைவி அம்மாவின் ஆசியோடு சின்னம்மா அவர்கள் ஆட்சி அமைப்பது உறுதி. நமது சட்டமன்ற உறுப்பினர் அனைவரும் சின்னம்மாவிற்கு ஆதரவு கொடுத்து ஆளுநரிடம் கொண்டு அதை சமர்ப்பித்துள்ளார்கள். ஆளுநரை சீக்கிரமாக அழைத்து நம்ம சின்னம்மா அவர்களை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று நான் அன்புடன் வேண்டுகிறேன்.